ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு காலையிலேருந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா இட்லி தான் செய்ய போகிறேன். அதுக்கு மாவு நேற்று அரைச்சி வச்சுட்டேன். இப்போ நான் இட்லி செய்யறதுக்கு சாம்பார் வைக்க போகிறேன். அந்த இட்லி சாம்பார் வைக்க போகிறேன். அது என்ன இந்த குக்கரில் தான் செய்ய போகிறேன். இது என்னோட டாக்டர் வந்து எனக்கு வெட்டிங் டேக்கு கிஃப்டாக வாங்கி கொடுத்தா. சரி, அதை நான் ஓப்பன் பண்ணவே இல்லை, வெறும் அட்டைப்பட்டி மட்டும் எடுத்துட்டு வச்சேன். சரி, இந்த வீடியோவில் உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் வந்து இதை காமிக்கிறேன். பட்டர்ஃப்ளை இது த்ரீ லிட்டர்ஸ். என்கிட்ட ஆல்ரெடி ரெண்டு குக்கர் இருக்கு, ரெண்டு மூணு குக்கர் வச்சிருக்கேன். ஆனால் ஒரு குக்கர் ஏற்கனவே நான் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், மூடி,
அந்த பத்து லிட்டரை கொடுத்துட்டல ஜென்டாட்ட.
ஆமாம் மூடி வந்து கீழே விழுந்ததுனால அதை வந்து க்ளோஸ் பண்ணவே முடியல. அது என்னுடைய சன்னில ரொம்ப ரிப்பேர் பண்ணி பார்த்தாங்க, முடியல. சரி, அதனால எனக்கிட்ட குக்கர் இல்லை, ஒரு குக்கர் தான் இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெட்டிங் டேக்கு எப்போதுமே என்னோட டாக்டர் வந்து என்னோட வீட்டில் என்ன தேவை, அம்மாவுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்து தான் வாங்கி கொடுப்பா.
அக்யூட் ஷார்டேஜ் என்னன்னு பார்ப்போம்.
எப்போதும் வந்து சாரி இல்லைன்னா பேண்ட்டு ஷர்ட்டு வாங்கி வாங்கி என்னங்க பண்ணுறது? நமக்கு யூஸ்ஃபுல்லான பொருளை வந்து வாங்கிட்டோம்னா அது ஞாபகார்த்தமாக இருக்கும். இப்போ எனக்கு போன வருஷம் வெட்டிங் டேக்கு என் பொண்ணு வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கி கொடுத்தா. இதை இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். இண்டக்ஷன் வாங்கி கொடுத்தாலாம் இந்த வருஷம் வந்து என்கிட்ட கேட்டா என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்டா, நான் சொன்னேன் ஒன்றுமே வேண்டாம், நீ வா வீட்டுக்கு வா, அது போதும் தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவள் வந்து சர்ப்ரைஸாக ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு இங்கே எங்களுக்கு வந்தது. அதுக்கப்புறம் தான் தெரியும் எனக்கு குக்கர் வாங்கியிருக்கான்னு சொல்லி. ஸோ இது இன்னைக்கு நான் வந்து இதில் தான் நான் இன்னைக்கு வந்து இட்லி சாம்பார் வைக்க போகிறேன். ஸோ அதை நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. என்கிட்ட ஆல்ரெடி பத்து லிட்டரு பட்டர்ஃப்ளை இருந்தது, அதை டாக்டர்கிட்ட கொடுத்துட்டேன். இங்கே பார்த்தீங்களா, என்னோட இன்னும் இன்னும் நான் பிரிக்க கூட இல்லை. இதை தான் நான் அன்றைக்கி வந்து இதை வந்து இண்டக்ஷன் பேஸ் தான் இங்கே வச்சிருக்க பாருங்க. இண்டக்ஷன்லேயும் வைக்கலாம், நம்ம சாதாரணமாக ஸ்டவ்லேயும் வைக்கலாம். அது அன்றைக்கி தான் நான் வந்து அவள் யூஸ் பண்ணீங்களான்னு கேட்டால், நான் இன்னும் யூஸ் பண்ணலை, நான் வீடியோவில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ண போகிறேன்னு சொன்னேன். அதனால் இன்றைக்கி இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்படி வந்து நம்ம வந்து எப்போதும் சாரி சாரின்னு வாங்காமல் இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து ஒரு பர்த்டே ஒரு வெட்டிங் டேக்கு கிஃப்ட் பண்ணால் அது நமக்கு வந்து ரொம்ப ஞாபகமாக இருக்கும். அதுக்காக தான் இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். பாருங்க, அடுத்து நான் செய்யறதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். காலையில் இட்லியும் சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டோம். அந்த சாம்பார் பாருங்க மீந்துருச்சு. ஸோ அதனால நான் இன்றைக்கி என்ன மத்தியானம் என்ன செய்ய போகிறேன்னா ஒரு தயிர் குழம்பு தான் அர்ஜென்ட்டாக செய்யறது, சூப்பராக இருக்கும். அந்த ரெசிபி தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அந்த சாம்பார் கூட, ஏன்னா இதில் நம்ம புளி ஊற்றிருக்க மாட்டோம். ஸோ அதனால் செய்யும்போது அது ஊற்றி இது இதையும் அதையும் கலந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தயிர் குழம்புக்கு வந்து நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, தயிரை நல்லா வந்து விஸ்கு வச்சு அடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட்டியாக புளிக்காத தயிராக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததுக்கு தேவையான பொருட்கள் வந்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு சின்ன தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம், சின்ன துண்டு இஞ்சி, கொத்தமல்லி. இப்போ இங்கே சட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் போல தான் ஊற்றிருக்கேன். ரொம்ப அப்படியே போட்டு தக்காளி வெங்காயத்தெல்லாம் வதக்கணும்லாம் கிடையாது, சும்மா லைட்டாக வதக்கினா போதும். அதனால லைட்டாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதுக்கு வந்து கடுகு. இதுக்கு நான் தொட்டுக்கு என்ன பண்ண போறேன்னா உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு ஐட்டங்கள் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சாம்பாருக்கும் இந்த புளி இந்த சாரி தயிர் குழம்புக்கும். அதனால நான் இங்கே வந்து உருளைக்கிழங்கு பாருங்கள், இண்டக்ஷனில் இரும்பு கடாயில் போட்டு வேக விட்டுருக்கேன். வெறுமே எண்ணெய் கடுகு போட்டு தாளிச்சிட்டு எதுவுமே தண்ணியெல்லாம் ஊற்றலை. உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கேன்.
அது வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த கடுகு வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கு பிறகு தான் நம்ம வந்து அதில் இந்த வெங்காயத்தெல்லாம் போட்டு வதக்க போகிறோம். இதில் வந்து ஜீரகம் கொஞ்சோண்டு போடலாம், வாசமாக நல்லாயிருக்கும். இது வந்து மோர் குழம்பு கிடையாது. மோர் குழம்புக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிடுவோம். அடுத்ததுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், இஞ்சி எல்லாம் அரைச்சி போட்டு தான் வைப்போம். இது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டக்குன்னு செய்கிற ஒரு ரெசிபி, ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதனால் உங்களுக்கு வீடியோவாக எடுக்கிறோம். கடுகு வெடிக்குது. இப்போ இதில் கருவேப்பிலை, அடுத்தது வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் தான் ஒரு சின்னதாக எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா இப்படி வதக்கலாம். ரொம்ப நம்ம அந்த ப்ரௌனாக அந்த குழம்புக்கு கிரேவிக்கெல்லாம் நம்ம வதக்குவோம்ல, அப்படிலாம் வதக்க வேண்டாம். சும்மா அந்த உப்புமாக்கு வதக்குவோம்ல, அந்த மாதிரி இருந்தால் போதும். இதில் வந்து நான் கொஞ்சம் போல் உப்பு போடுறேன். ஏன்னா நான் தயிரில் உப்பு போடுறது, தயிரில் நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா அது வந்து நீர்த்துக்கும். அதனால் உப்பு போடலை. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம். ஒன் டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் ஒரு நாள் அர்ஜென்ட்டாக வந்து குழம்பு வைக்கல, டைம் ஆயிடுச்சு. சரி தயிராக சாப்பிடலாம் அப்படின்னு யோசித்த போது சரி இப்படி செஞ்சு சா சாப்பிட்டா நல்லா இருக்குமே. வெறுமையாக தாளிச்சு சாப்பிட்ருக்கேன், வெறும் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு. ஆனால் இந்த வெங்காய தக்காளி போட்டதில்லை. ஒரு சிஸ்டர் சொன்னாங்க போட்டு செஞ்சு பாருங்கள் சூப்பராக இருக்கணும். அதனால் செஞ்சு பார்த்தேன், நல்லா இருந்தது. சரி அப்படியே நம்மளும் கண்டினியூ பண்ணலாம்னு தான் இன்றைக்கி இந்த ரெசிபி செய்கிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன், ஓகேவா? அடுத்தது நம்ம அந்த இஞ்சி வெட்டி வச்சுருக்கோம்ல, அதையும் போடலாம். அடுத்தது தக்காளி எல்லாம் போட்டாச்சு. தக்காளியை ரொம்ப வதங்க விட வேண்டாம். இப்போ இதில் கொஞ்சம் போல் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். நம்ம இந்த குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கோம்ல, அது இல்லை, தனியாக வச்சுருக்கோம்ல அந்த மிளகாத்தூள் போட்டாச்சு. எல்லாமே போட்டோம். இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிடலாம். ஏன்னா ஸ்டவ்வை நீங்கள் ஹையாக வச்சுட்டு தயிரை ஊற்றும் போது திறஞ்சு போயிடும். அதனால் சிம் பண்ணிவிட்டு இதை வதக்கிட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஆறட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் தயிர் ஊற்றணும். அவ்வளோதான். வதங்கிருச்சு. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம், இஞ்சி எல்லாம் வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ இதை நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் ஆறட்டும். அதுக்கப்புறம் தயிரை ஊற்றி கொத்தமல்லியை போட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து வைக்க. அவ்வளோதான், சிம்பிள் தான், வேறு ஒன்றும் நம்ம பண்ண போகிறதில்ல. இது இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம வந்து கலக்கி வச்சுக்கோம்ல தயிர், அதை நம்ம ஊற்றலாம். நான் ஒரு வேளைக்கு தான் அங்கே வைக்கிறேன், எங்கள் ரெண்டு பேருக்கு தான். அதனால் நிறையெல்லாம் வைக்கலை. இந்த இதை பாத்திரத்தை நம்ம கழுவி இப்படி ஊற்றிட போகிறோம். இப்போது வச்சிட்டோம். இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் போல் நம்ம வந்து சூடு பண்ண போகிறேன். பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஆனால் இப்படி கலக்கிட்டே இருங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். அடுத்தது இதுவாகிடும். சும்மா இந்த நகை சுடுறதுன்னு வாங்கல, அந்த மாதிரி சுட்டா போதும். ஓகே, அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம வந்து கத்தமல்லி கொத்தமல்லி, அவ்வளோதாங்க. சூப்பரான தயிர் குழம்பு ரெடி. நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு போதும், எங்கள் ரெண்டு பேருக்கு தானே போதும் தாராளமாக ஒரு வேளைக்கு. நைட்டு ஆமாம், உப்பு இல்லை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்.
மோர் குழம்பு மாதிரி தயிர் குழம்பா?
சுத்தமாக உப்பு இல்லை, போட்டேன், ஆனால் கம்மியாக போட்டிருக்கேன் போல். அவ்வளோதான். இப்போ நான் ஆஃப் பண்ணிட போகிறேன். நீங்கள் வந்து நான் வை வைக்காதீங்க தயிர் திரஞ்சிடும்னு சொன்னேன். நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது உங்களுக்கு வேண்டாம், அது தேவையில்லை. என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் சூடு பண்ணுனாங்க, அதனால தான் நான் பண்ணேன். இல்லைன்னா கூட பண்ணியிருக்க மாட்டேன். இங்கே பாருங்க, இப்படி தான். அவ்வளோதான். இதுதான் தயிர் குழம்பு.
தேங்காய் சட்னி மாதிரி இருக்குல்ல.
ம் எப்படி இருக்கு பாருங்க, கலர்ஃபுல்லாக. இந்த தக்காளி வெங்காயம் இஞ்சிலாம் போடுறதுனால வாசமாக சூப்பராக இருக்கும். சாப்பிடும் போதுமே நல்லா இருக்கும். இது இது வந்து நீங்கள் கொஞ்சம் இன்னும் கூட கட்டியாக வச்சுட்டிங்கன்னா அந்த பிரிஞ்சி சாதம்லாம் பண்ணுறோம்ல, அதுக்கெல்லாம் கூட நீங்கள் தொட்டுட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சளி பிடிக்காது. ஏன்னா நம்ம இதை வந்து நல்லா கடைஞ்சிடுறோம். அடுத்தது புளிப்பு இல்லாத தயிர், வெங்காயம் தக்காளி சேர்க்கறதுனால நல்லாயிருக்கும். இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் எங்களுடைய மத்தியானத்துக்கு நான் செஞ்ச இன்னைக்கு ரெசிபி. இந்த தக்காளி போட்டு வச்ச தயிர் குழம்பு, அடுத்தது உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அடுத்தது காலையில் வச்சல சாம்பார், அந்த சாம்பார், அடுத்தது ஆமாம், அடுத்தது சூடான சாதம்.
புது குக்கர் சாம்பார்.
எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இனிமேல் தான் மீதி வேலையெல்லாம் பார்க்கணும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தயிர் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு வறுவலோ இல்லை ஒரு வத்தலோ ஒரு ஊறுகாவோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு ரெசிபியில் மீட் பண்ணலாம். பாய்.